ஓம் சாந்தி. இருபத்தெட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்றைய முரளியின் முக்கிய சாரம். இனிமையான குழந்தைகளே, நீங்கள் வரிசை கிரமத்தில் சத்தோ பிரதானமாக மாறும் பொழுது இந்த இயற்கை சீற்றங்கள் அல்லது அழிவின் வேகம் அதிகரிக்கும். இந்த பழைய உலகம் அழியும். கேள்வி: பாபாவின் முழு சொத்தும் அடைய எந்த முயற்சி செய்ய வேண்டும்? பதில்: முழு சொத்தும் அடைய வேண்டும் என்றால் முதலில் பாபாவை தனது வாரிசாக மாற்றிக்கொள்ளுங்கள், தனது குழந்தையாக மாற்றிக்கொள்ளுங்கள். அதாவது உங்களிடம் என்ன இருக்கிறதோ அதை பாபாவிற்கு அர்ப்பணம் செய்யுங்கள். பாபாவை தன்னுடைய முழுமையான வாரிசாக மாற்றிக்கொண்டால் முழு சொத்துக்கும் அதிபதியாக மாறிவிடுவீர்கள். இரண்டு, சம்பூர்ண தூய்மையாகும் பொழுது முழு சொத்தும் கிடைக்கும். சம்பூர்ண தூய்மை ஆகவில்லை என்றால் தண்டனை அடைந்து சிறிதளவு பதவி கிடைக்கும். ஓம் சாந்தி. குழந்தைகள் ஒருவரின் நினைவில் மட்டும் இருக்கக்கூடாது, மூவரின் நினைவில் இருக்க வேண்டும். ஒருவர்தான், ஆனால் அவரே தந்தை, அவரே ஆசிரியர், அவரே சத்குருவாக இருக்கிறார் என நீங்கள் அறிவீர்கள். அனைவரையும் திரும்ப அழைத்து செல்ல வந்திருக்கிறார். இது இந்த புதிய விஷயங்களை நீங்கள் தான் புரிந்துள்ளீர்கள். பக்தியை கற்பிப்பவர்கள் வேத சாஸ்திரங்களை தான் கற்றுத்தருகிறார்கள். பாபா நமக்கு ராஜயோகத்தை கற்பித்து கொண்டிருக்கின்றார் என நீங்கள் அறிவீர்கள். எவ்வளவு பெரிய டீச்சர், உயர்ந்ததிலும் உயர்ந்தவர். எனவே உயர்ந்ததிலும் உதர் உயர்ந்த பதவியை அடைய வைக்கிறார். நீங்கள் முயற்சி எடுக்கும்போது வரிசை கிரமமாக வருகிறீர்கள். மேலும் பக்தி மற்றும் ஞானம். பாபாவிற்கு ஞானக்கடல் என்று பெயர். பக்தி எப்பொழுது ஆரம்பித்தது, எப்பொழுது முடிவடைகிறது என்பது பக்தியை பற்றி அனைவருக்கும் தெரியும். ஆனால் பாபா வந்து எப்பொழுது பூமிக்கு வருகிறார், சத்தியுகத்தை எப்படி ஸ்தாபனை செய்கிறார், அங்கு தேவி தேவதைகளாக வருவதற்கு என்ன வழி, இதெல்லாம் அவர் வந்து கூறும்போதுதான் நாம் புரிந்து கொள்ள முடியும். மேலும் தந்தை கூறுகின்றார், குழந்தைகளை சிவபாபாவை தனது வாரிசு குழந்தையாக மாற்றிக்கொள்ளுங்கள். சத்தியுகத்தில் எவ்வளவு பெரிய ஆஸ்தியை நீங்கள் அடைவீர்கள். உங்களுக்கு எத்தனை குழந்தைகள் என கேட்டால் ஐந்து குழந்தைகள் என்னுடையவர், மேலும் ஆறாவது குழந்தை சிவபாபா எனக்கு என்று கூறுகிறார்கள் சிலர்கள். அது உண்மைதானே? அந்த மாதிரி வா வாரிசாக ஆக்குங்கள்.
ஆத்மாவை நினைவு யாத்திரையினால் தான் தூய்மையாக மாற்ற முடியும். அப்போதுதான் தூய்மையான ஆத்மாக்கள் வீட்டிற்கு போக முடியும். சொர்க்கத்தில் அசுத்தமான ஆத்மாக்கள் போக முடியாது, சட்டம் கிடையாது. முக்தி தாமத்தில் பவித்திரமாகத்தான் வேண்டும். தூய்மையாக மாறுவதில் எவ்வளவு தடைகள் ஏற்படுகிறது. முன்பு ஏதாவது சத்சங்கத்திற்கு போக வேண்டும் என்றால் தடை கிடையாது, எங்கு வேண்டுமானால் சென்றார்கள். இங்கே தூய்மையின் காரணமாகத்தான் தடைகள் ஏற்படுகின்றன. அதற்கு தைரியம் வேண்டும், முயற்சியும் வேண்டும். வரதானம். மாயையின் பயங்கர ரூபத்தின் விளையாட்டை சாட்சியாக பார்க்கக்கூடிய மாயையை வென்றவராகுக. ஸ்லோகன்: யார் சகிப்புத்தன்மை உடையவர்களோ அவர்கள் பிறருடைய கருத்து மற்றும் சுபாவத்தை பார்த்து பொறாமை கொள்ள மாட்டார்கள். வீணான விஷயங்களை ஒரு காதால் கேட்டு மற்றொன்றை வெளியேற்றி விடுவார்கள். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. பக்தி மற்றும் ஞானம், அதை பற்றி தந்தையே கூறுகிறார். பாபாவிற்கு ஞானக்கடல் என்று பெயர். பக்தி எப்பொழுது ஆரம்பித்தது, எப்பொழுது முடிவடைகிறது என பக்தியை பற்றி அனைத்தும் அவருக்கு தெரியும். மனிதர்களுக்கு இது தெரியாது. காலங்காலமாக பரம்பரை பரம்பரையாக செய்கிறோம் என்றுதான் பதில் சொல்வார்கள். இப்பொழுது பாபா வந்துதான் புரிய வைக்கின்றார். சத்தியுகத்தில் நீங்கள் தேவி தேவதைகளாக உலகத்திற்கே அதிபதியாக இருந்தீர்கள். அங்கே பக்தியின் பெயரே கிடையாது, ஒரு கோவில் கூட கிடையாது. அனைவரும் தா அவர்களே தேவி தேவதைகளாக இருந்தவர்கள். பிறகு உலகம் பாதி பழையதாகியும், அதாவது ரெண்டாயிரத்தி ஐநூறு வருடங்கள் முடிந்ததும், சத்தியுகம் திரேதாயுகம் முடிந்ததும், திரேதாயுகம் மற்றும் துவாபர யுகத்தின் இடையில் ஒரு சங்கம யுகம் வருகிறது. அப்பொழுது ராவணன் வருகின்றான். நிச்சயம் சங்கமம் வேண்டும். திரேதா மற்றும் துவாபர யுகத்தின் சங்கம யுகத்தில் ராவணன் வரும்போது தேவதைகள் தே தேவி தேவதைகள் வாம மார்க்கத்தில் விழுகிறார்கள். இது உங்களை தவிர வேறு யாருக்கும் தெரியாது. பாபா கலியுகத்தின் முடிவு சத்தியுகத்தின் ஆரம்பமாகிய அந்த சங்கம யுகத்தில் தான் வருகின்றார். ராவணன் திரேதா மற்றும் துவாபர யுகத்தின் சங்கமத்தில் வருகிறான். அந்த சங்கமத்திற்கு நன்மை நடக்கும் நேரம் என்று சொல்ல முடியாது, அது தீமை விளைவிக்கும் நேரம் என்றே கூறலாம். பாபாவின் பெயரை நன்மை செய்விக்கக்கூடியவர். துவாபர யுகத்தில் இருந்தே தீமை நடக்கக்கூடிய நேரம்.
பாபா சைத்தன்ய விதை ரூபமாக இருக்கிறார். அவருக்கு முழு மரத்தின் ரகசியமும் தெரியும். படைத்தல், காத்தல், அழித்தல் ஆகவே அனைத்தும் தெரியிருப்பதால் பக்தியின் பலனை கொடுப்பதற்காக கலியுகம் கடைசி சங்கம யுகத்தில் வந்து பூமிக்கு நமக்கு ஞானத்தை கொடுத்து ஞானத்தின் மூலம் மூன்றாவது கண்ணை திறக்க வைத்து மீண்டும் தேவதையாக மாறுவதற்கு ராஜயோகம் கற்பித்து கொடுக்கின்றார். ஆகவே பக்தியில் மோட்சம் அடைவது எல்லாம் சொல்லிவிட்டார்கள். மோட்சம் என்பது யாருக்குமே கிடையாது. மீண்டும் மீண்டும் பிறவி எடுத்துத்தான் வர வேண்டும். பல ரகசியங்களை தந்தை கூறுகின்றார், வெளிச்சத்துக்கு கொண்டு வருகிறார். மொத்தத்தில் சொல்லப்போனால் பக்தியே இரவு என்று தான் சொல்ல முடியும். கார் இருள்தான். தேக உணர்வில் இருந்துதான் பக்தி செய்கிறோம். ஞானம் ஆத்ம உணர்வில் இருந்து பரமாத்மா நினைவு செய்கின்றோம். தந்தை கற்றுக் கொடுப்பது கூட சரீரத்திற்கான யோகம் கிடையாது, ஆத்மாவிற்கான யோகம். ஆத்மதான் தூய்மை அடைய வேண்டும். அடைந்தால்தான் சொர்க்கத்தில் கூட வர முடியும். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. பாபாவின் முழு சொத்தை அடைய எந்த முயற்சி செய்ய வேண்டும்? அதற்கு அவரே பதில் கூறுகிறார் பாருங்கள். முழு சொத்தும் அடைய வேண்டும் என்றால் முதலில் பாபாவை தனது குழந்தையாக மாற்றிக்கொள்ளுங்கள். அதாவது உங்களிடம் என்ன இருக்கிறதோ அதை பாபாவிற்கு அர்ப்பணம் செய்யுங்கள். பாபாவை தன்னுடைய முழுமையான வாரிசாக மாற்றிக்கொண்டால் முழு சொத்துக்கும் அதிபதியாக மாறிவிடுவீர்கள். ரெண்டாவது விஷயம், சம்பூர்ண தூய்மையாகும் பொழுது முழு சொத்தும் கிடைக்கும். சம்பூர்ணமாக தூய்மையாகவில்லை என்றால் தண்டனை அடைந்து பதவி கூட சிறியதாகத்தான் கிடைக்கும். மேலும் கூறுகிறார், குழந்தைகளை குழந்தைகளை இப்போது சிவபாபாவை தனது வாரிசு குழந்தையாக ஆக்கி கொண்டால் அவர் உங்களை உலகத்திற்கே அதிபதியாக்குகிறார். குழந்தைகள் வாரிசாகி விடுகிறார்கள். இந்த லக்ஷ்மி நாராயணன் சிவபாபாவின் முழுமையான வாரிசு ஆவார். போன பிறவியில் சிவபாபாவிற்கு அனைத்தையும் கொடுத்து விட்டார். எனவே சொத்து நிச்சயமாக குழந்தைகளுக்கு கிடைக்க வேண்டும். என்னை வாரிசாக கொண்டால் வேறு யாரும் கிடையாது என பாபா கூறுகின்றார். பாபா, இது அனைத்தும் உங்களுடையது, பிறகு தங்களுடையது அனைத்தும் எங்களுடையது என கூறுகிறார்கள். தாங்கள் எனக்கு முழு உலகத்தின் ராஜ்ய பதவியின் ஆஸ்தியை கொடுக்கிறீர்கள். ஏனென்றால் உங்களிடம் என்ன இருந்ததோ அதை கொடுத்து விட்டீர்கள். நாடகத்தில் நிச்சயிக்கப்பட்டிருக்கிறது அல்லவா? அர்ஜுனனுக்கு விநாசமும் காட்டப்பட்டது, நான்கு புஜங்கள் உடையவரும் காட்டப்பட்டது. அர்ஜுனன் வேறு யாரும் இல்லை, இவருக்கு தான் காட்சி கிடைத்தது, பிரம்மா பாபாவுக்கு தான். ஆகவே பிரம்மா பாபா யோசித்தாரா என்ன? தந்தையை புரிந்து கொண்டவுடன் தன் கொஞ்சம் கூட யாரையும் கலந்து ஆலோசிக்கவில்லை. ஒரு வினாடியில் முது ஜீவன் முக்தி என்ற நிலையை அடைந்தார். அனைத்தையும் உயில் எழுதி கொடுத்து விட்டார். ஆகவே அந்த மாதிரி கொடுத்ததால் நம்பர் ஒன் பதவியை பெற்றார். சத்தியுகத்தில் லக்ஷ்மி நாராயணன் பதவியை பெற்றார். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. அவ்யக்த சமிக்சை செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஆசையை அறியாத நிலை என்ற ஸ்திதியை அனுபவம் செய்யுங்கள், மேலும் செய்வியுங்கள் என்ற தலைப்பின் கீழ் தந்தை என்ன கூறுகிறார் என்றால், ராஜா என்றாலே வள்ளலாவார். ஒருவேளை எல்லைக்குட்பட்ட ஆசை அடைய வேண்டும் என்ற எண்ணம் உருவானால் ராஜாவிற்கு பதிலாக யாசிப்பவராகி விடுவார். தாங்கள் வள்ளலின் குழந்தைகளாவீர்கள். சர்வ கஜானாவிலும் சம்பன்னம், சிரேஷ்ட ஆத்மாக்களாக இருக்கின்றீர்கள். சம்பன்னம் அவர்களின் அடையாளம். அகண்ட மகாதானி ஆவார். தானம் செய்யாமல் ஒரு நொடி கூட இருக்க முடியாது. ஓம் சாந்தி.
சிவலோகநாதன் பிந்து சொரூபன் அவலோகம் மாறவே அவதரித்த தந்தை. சிவலோகநாதன் பிந்து சொரூபன் அவலோகம் மாறவே அவதரித்த தந்தை. சுகதாமம் செல்ல சுயதர்மம் உணர்ந்து அகங்காரம் நீக்கி அன்பாக நினைப்போம். சுகதாமம் செல்ல சுயதர்மம் உணர்ந்து அகங்காரம் நீக்கி அன்பாக நினைப்போம். சிவலோகநாதன் விந்து சொரூபன் அவலோகம் மாறவே அவதரித்த தந்தை. நிலையான இன்பம் நிறைவாக பெறவே அதிகாலை எழுந்து அன்பாக நினைப்போம். நிலையான இன்பம் நிறைவாக பெறவே அதிகாலை எழுந்து அன்பாக நினைப்போம். மலை போல துன்பம் எது வந்த போதும் கரைந்தேதான் போகும் சிவனை நினைந்தால். மலை போல துன்பம் எது வந்த போதும் கரைந்தேதான் போகும் சிவனை நினைந்தால். சிவலோகநாதன் விந்து சொரூபன் அவலோகம் மாறவே அவதரித்த தந்தை. பால் போன்ற வெண்மை தேன் போன்ற இனிமை மலர் போன்ற மென்மை மனதை அவர் தந்தார். பால் போன்ற வெண்மை தேன் போன்ற இனிமை மலர் போன்ற மென்மை மனதை அவர் தந்தார். மலை போல துன்பம் எது வந்த போதும் கரைந்தேதான் போகும் சிவனை நினைந்தால். மலை போல துன்பம் எது வந்த போதும் கரைந்தேதான் போகும் சிவனை நினைந்தால். சிவலோகநாதன் விந்து சொரூபன் அவலோகம் மாறவே அவதரித்த தந்தை. சிவலோகநாதன் விந்து சொரூபன் அவலோகம் மாறவே அவதரித்த தந்தை. சுகதாமம் செல்ல சுயதர்மம் உணர்ந்து அகங்காரம் நீக்கி அன்பாக நினைப்போம். சுகதாமம் செல்ல சுயதர்மம்.
உணர்ந்து அகங்காரம் நீக்கி அன்பாக நினைப்போம். சிவலோகநாதன் விந்து சொரூபன் அவலோகம் மாறவே அவதரித்த தந்தை. ஓம் நம சிவாய, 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 ஓம் நம சிவாய.